மஹாகவி சுப்ரமண்ய பாரதியார் அருளிய மகாசக்தி பஞ்சகத்துல மூணாவது பாட்டு. நீசருக்கு இனிதாம் தனத்தினும் மாதர் நினைப்பினும் நெறியிலமாக்கள் மாசுரு பொய் நட்பதனிலும் பண்ணாள் மயங்கினேன் அவையினி மதியேன். தேசுரு நீல நிறத்தினாள் அறிவாய் சிந்தையில் குலவிடு திறத்தாள் வீசுறும் காற்றில் நெருப்பினில் வெளியில் விளங்குவாள் தனை சரண் புகுந்தேன். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு, நம்ம பலாப்பழத்தை நறுக்கிறதுக்கு முன்னாடி கையில எண்ணெய் தடவிட்டு நறுக்கினா எப்படி அந்த பிசின் நம்ம கையில ஒட்டிக்காதோ, அதே மாதிரி நம்ம என்ன செய்யறோம், எதுல ஈடுபடுறோம், எதிலிருந்து நாம் நிலையான இன்பத்தை அடைய முயல்கிறோம் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு தெளிவு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாக்கா நம்ம எதுலேயுமே மாட்டிக்க மாட்டோம். வாழ்க்கையில நம்ம எல்லாரும் தேடி அலையிறது என்னத்துக்குன்னு கேட்டா நம்மளுக்கு ஆனந்தம் வேணும். நம்மளுக்கு எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எண்ணமா இருக்கு. யாருக்குமே துன்பம்ங்கிறது நம்மளுக்கு பிடிக்காது, அது நம்மளுடைய இயல்பு. நம்ம எல்லாருமே ஆனந்தத்தை தான் தேடுறோம். அந்த ஆனந்தமும் அமைதியான ஆனந்தமாக, நிலையான ஆனந்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் விழையறோம். அதை எதுல தேடுறோம் அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்கு. நிறைய நாள் ஆகுது, எல்லாத்தையும் வெளியில தேடுறோம், செல்வத்துல தேடுறோம், நிறைய பைசா இருக்கணும், கம்மியே ஆகக்கூடாது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் போறது இல்லை. இன்னும் ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸ், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நிறைய வீடா வாங்கி வாங்கி வைக்கிறது, இந்த கார்லேருந்து அந்த காரை மாத்துறது, எத்தனையோ புதுசா ஒரு ஹோட்டல் தொடங்கியிருக்காங்களா அங்க போய் அதை சாப்பிட்டு அதன் மூலமா ஆனந்தம் கிடைக்குமான்னு பாக்குறது, புதுசா ஒரு ஜுவல்லரி ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா அங்க போய் என்ன டிசைன்ல நகை கிடைச்சா நமக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்லாம் நினைக்கிறோம். இதெல்லாம் சகஜமா நடக்கிறது, இது தவறுன்னு சொல்ல வரல. ஆனா இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் மிகவும் நிலை இல்லாதது அப்படிங்கிறத நம்ம உணரணும். இதுல ரொம்ப ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு கஷ்டகாலம் வரும்போது நமக்கு எதை பற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தெரியாம போகும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில இருக்கும் பொழுது நமக்கு உண்மையாவே யாருடைய ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு கேட்டா அது பகவான் இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் தான். பாக்கி எதனோடையும் நமக்கு இது என்னுடைய கார், என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய குழந்தைகள் நம்ம சொல்லிட்டு திரியிறோமே தவிர இது எதுவுமே நிலை இல்லாதது. ஒரு நாளைக்கு புடுங்கிட்டு போகும்பொழுது நம்மளால அதை தாங்கிக்க முடியல. ஏதோ ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒரு லைட்டு கீறல் வந்தா கூட அவ்வளவுதான், நேத்திக்கு வாங்கின கார் இன்னைக்கு லைட்டு யாரோ ஒரு குழந்தை ஒரு கிராஸ் பண்ணும்போது ஒரு வாட்டர் பாட்டிலால ஒரு கீழ் போட்டுச்சுன்னா அவ்வளவுதான், பெரிய சண்டையாயிடுது, பயங்கர துக்கத்துக்கு காரணமாயிடுது, நாள் ஃபுல்லா அதே யோஜனையா இருக்கு. ஒரு நல்ல நட்பு, அவங்க கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை நமக்கு மனசுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அது நம்மளை அவ்வளோ பாதிக்குது. நம்ம சுத்தி இருக்கவங்களுடைய எண்ணங்கள் நம்மளை அவ்வளோ பாதிக்குது. அதனால இதை நம்ம மனசுல என்னெல்லாம் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பாட்டா நம்மளுக்கு பெருங்கருணையோட இவர் எழுதி வச்சிருக்காரு. நீசருக்கு இனிதாம் தனத்தினும், தனம் வந்து யாருக்கு, தனம்னா செல்வம், செல்வம் யாருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், எது வந்து யார் வந்து அது இனிதுன்னு நினைப்பாங்க அப்படின்னு கேட்டா நீசர் அப்படின்னா அற்ப ஜனங்கள். அற்ப ஜனங்கள் தான் பணம் மூலமாக எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அப்படிப்பட்ட செல்வத்திலும் மாதர் நினைப்பிலும் ரொம்ப கேஷுவலா பாக்குறோம் நம்ம இப்போ உலகத்துல ரொம்ப சர்வசாதாரணமா எந்த ஏஜுக்காரங்களா இருந்தாலும் சரி ஒரு அட்ராக்ஷன் இருக்கு, யாருக்கிட்டையாவது பேச மாட்டோமா, இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். மாதர் நினைப்பிலும், மாதர்ங்கிறத நம்ம ஆப்போசிட் செக்ஸ்ன்னு போட்டுக்கலாம். நெறியிலா மாக்கள் மாசுரு பொய் நட்பதனிலும், நெறியிலா மாக்கள் நினைக்கிறான்ப்பா, மனம் போனபடி வாழறான், என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிறான். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எந்த ஒரு ரொட்டீனும் இல்லாம எப்படி வேணா என்ன வேணா எந்த நேரத்துல வேணா பண்ணலாம், பண்ணாம இருக்கலாம் அப்படின்னு வாழற பொய் நட்பு. வெறும் வந்து நான் உனக்கு ஃப்ரெண்டு இல்லையா, நான் உனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா பயங்கர எதிர்பார்ப்புகள் இருக்கும். நமக்கு 4 பொருள் வாங்கி கொடுத்தாங்கன்னா நம்ம இன்னும் 8 பொருள் வாங்கி தர வேண்டியதா இருக்கும். அதுக்கு உன் பர்த்டேக்கு ஞாபகம் வச்சுட்டு விஷ் பண்ண வேண்டியதா இருக்கும். மறந்துட்டோம்னா அதுக்கு ஒரு சண்டையா இருக்கும். பொய் நட்பு இதெல்லாம். மாசுரு பொய் நட்பதனிலும் நம்மளுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ஹெல்ப்புக்கு பல மடங்கு ஹெல்ப், எதிர்பார்ப்புகளுடைய பெரிய உறவுகள், இதனால வரக்கூடியது இதெல்லாம் இருக்கும் தான். ஆனா இதன் மூலமா வந்து நமக்கு நிலையான ஆனந்தம் கிடைக்கும்னு நம்பி நாம ஏமாந்துடக்கூடாது. இது எல்லாத்துலயும் பன்னாள் மயங்கினேன், இதெல்லாம் தான் எனக்கு வாழ்க்கை நான் நினைச்சிட்டு இருந்தேன். அவை இனி மதியேன். ஏன்? ஏன்னா அம்மா நான் ஒன்ன சரணாகதி பண்ணிட்டேன், அதனால நான் இதெல்லாம் நினைச்சு நான் இனிமே மயங்கி போக மாட்டேன், இதெல்லாம் நான் ஒரு பொருட்படுத்தவே மாட்டேன், இதெல்லாம் வாழ்க்கையில இருந்துட்டு போட்டோம், நட்பா வரட்டும் போகட்டும், ஆனா வந்தால் வரட்டும், வந்தா சந்தோஷம், வரவு ஆகத்தே ஸ்வாகத்தம் குறியாது, வந்தா ரொம்ப சந்தோஷம், போச்சுன்னா கவலை இல்லை அப்படின்னு இருப்பேன். தேசுரு நீல நிறத்தினாள், தேசுருனா ஜோதிமயமா இருக்கா, க்ளோயிங்கா இருக்கா அம்பாள். நீல நிறத்தினாள், கருமையான நிறம் இல்லையா, நீல நிறத்தினாள் இருக்கிறாள். அறிவாய் சிந்தையில் குலவிடு திறத்தாள். எப்படி அவள் உலவுகிறாள் அப்படின்னு கேட்டா, என்னோட மனசுல அறிவா ஞான ரூபமா ஜோதி ரூபமா இருக்கிறாள் அம்பாள். அறிவாய் சிந்தையில் குலவிடு திறத்தாள்.
வீசுறும், அப்புறம் எங்கெல்லாம் இருக்கா? வீசுறும் காற்றில், நல்லா காத்து வந்து என்ன டச் பண்ணும்போது யார் அது? அம்பாள் தான் எனக்கு வருடி கொடுக்குறா, அதுல அவள் தான் இருக்கா. நெருப்பினில் அவள் தான் இருக்கா. வெளியில் அவள் இல்லாத இடம் ஏது? வெளி ஸ்பேஸ் ஃபுல்லா அவள் தான் இறங்கி இருக்கிறாள், நிறைந்திருக்கிறாள். அப்படி விளங்குகின்றவளை சரண் புகுந்தேன். நான் இப்படி சரண் புகுந்ததுனால செல்வத்திலும் மாதர் நினைப்பிலும் பொய் நட்புகளிலும் என்னுடைய நேரத்தை நான் வீணடிக்க மாட்டேன். என்னுடைய நேரத்தை தர்மத்தை கடைபிடிப்பதற்காக, நல்ல அறமான வாழ்க்கை வாழ்ந்து எனக்கும் சமுதாயத்திற்கும் பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக நல்லா படிக்கணும், நல்ல சாஸ்திரங்களை படிச்சு அதை நல்லா ஷேர் பண்ணி சமூகத்துல பல பேருக்கு உதவியாக இருக்கும்படியான ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு அம்பாளோட அனுகிரகத்தோட அவளுடைய ரிலேஷன்ஷிப்பை நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணி நல்லா இந்த மாதிரி பாடெல்லாம் படிச்சு மனசுல நல்லா வாங்கி நல்ல அறமான ஒரு அறத்தை கடைபிடித்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதான் இந்த பிரார்த்தனை.